நாட்டுப்பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் பகுதியில் மழையால் பூச்சி தாக்குதலுக்கு உள்ளான தரம் குறைந்த தக்காளியை வியாபாரிகள் வாங்காததால் விவசாயிகள் அவற்றை குப்பையில் கொட்டினர். ஒட்டன்சத்திரம் சுற்றுப்புறங்களில் தக்காளி அதிகமாக பயிரிடப்படுகிறது. தக்காளி வீணாவதை தடுப்பதற்கு இப்பகுதிகளில் பந்தல் தக்காளி அதிகமாக விளைவிக்கப்படுகிறது. சமீபத்தில் பெய்த மழையால் பூச்சி தாக்குதல் காரணமாக தக்காளி விளைச்சல் பாதிக்கப்பட்டு மார்க்கெட்டிற்கு தரம் குறைந்த தக்காளி அதிகமாக விற்பனைக்கு வருகிறது. இந்த பூச்சி தாக்குதலுக்கு உள்ளான தக்காளியை வியாபாரிகள் கொள்முதல் செய்வதில்லை. இதனால் இவற்றை பிரித்தெடுக்கும் விவசாயிகள் குப்பையில் கொட்டி செல்கின்றனர். கரையை கடந்த பெங்கல் புயல் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி கோவையை நோக்கி சென்று கொண்டிருந்தது. இதனால் அங்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டன. இந்நிலையில் திடீரென திசை மாறிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்போது திருவண்ணாமலை, சேலம், கள்ளக்குறிச்சி, தருமபுரி, கிருஷ்ணகிரி, பெங்களூரு, நீலகிரி வழியாக மைசூருக்கு சென்று கொண்டிருக்கிறது. இதனால் இந்த பகுதிகளில் கனமழை பெய்யும் என வானிலை மையம் தகவல்.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.